ஹாய் மக்களே, இன்றைக்கி கேரட் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. கேரட் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க. வெங்காயம், கடுகு உளுந்து பருப்பு, கறிவேப்பிலை, காஞ்ச மிளகாய் 1, தேங்காய் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானது கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்குது பாருங்க. இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்தாலே போதுங்க. கேரட் துருவுனதுனால சீக்கிரம் வெந்துடும். உப்பு சேர்த்துக்கலாங்க. கேரட் கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. கேரட் அடிக்கடி இப்படி கிண்டி விட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
கேரட் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.